வேத பயணத்தில் இன்று நான் பார்க்க போவது ஊழியக்காரரின் மனமகிழ்ச்சி. ஏசாயா அறுபத்தி ஐந்தாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். இதோ என் ஊழியக்காரர் மன மகிழ்ச்சியினாலே கெம்பீரிப்பார்கள். கர்த்தர் தம்முடைய ஊழியக்காரரை அதிகம் நேசிக்கிறார். அவர்களுடைய சுகத்தை தேவன் விரும்புகிறார். கர்த்தர் தம்முடைய ஊழியக்காரரை எப்படியெல்லாம் ஆசீர்வதிக்கிறார் என்று பார்ப்போம். இதோ என் ஊழியக்காரர் புசிப்பார்கள், குடிப்பார்கள், சந்தோஷப்படுவார்கள், வேறே நாமத்தை தரித்துக் கொள்வார்கள், மனமகிழ்ச்சியினால் கெம்பீரிப்பார்கள். ஆண்டவருக்காய் உண்மையும் உத்தமமும் அவருக்கு பிரியமாய் ஊழியம் செய்கிறவர்களை தேவன் இவ்விதமாய் ஆசீர்வதிக்கிறார். ஆம், நீங்களும் கர்த்தருடைய சித்தத்தின்படி உண்மையும் உத்தமமும் அவருக்கு பிரியமாய் ஊழியம் செய்யும் பொழுது கர்த்தர் உங்களையும் அபரிவிதமாய் ஆசீர்வதிப்பார். நாம் ஜெபிப்போம். அன்பின் பிதாவே, கேட்ட வார்த்தையின்படியே நீர் எங்களுக்கு செய்ய போற கிருபைக்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமேன். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.